வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டின் இறுதி தினத்திலும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு பிறக்கக்கூடிய அந்த புனித தினத்திலும் நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நன்மைகளை தரப்போகின்றன, என்னென்னலாம் மாற்றங்களை தரப்போகின்றன என்பதை பற்றிய ஒரு பதிவு. உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு அவர் மாறி அவிட்ட நட்சத்திரமான செவ்வாய் சாரத்திலும் சதய நட்சத்திரமான ராகு சாரத்திலும் பூரட்டாதி நட்சத்திரம் குரு சாரத்திலும் பயணிக்கிறார். முதலில் அவள் பயணிப்பது அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் சாரம். அந்த செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டுக்குரியவரும் உங்கள் ராசிக்கு ஏழுக்குரியவரும். அவர் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் கோச்சாரத்தில் செவ்வாய் நீசமாக கடகத்திலிருந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே ராசிக்கு மூணாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்து அந்த செவ்வாயின் சாரத்தில் சுக்கிர பகவான் பயணித்து அவங்களுடைய உங்களுடைய ராசி சக்கரத்திற்கு ராசிநாதன் சுக்கிரன் பத்தாம் இடத்தில் சதுர்கேந்திரமேறி தொழிற்சானத்தில் அமைந்து சனியுடன் இணைந்து செவ்வாயால் பார்க்கப்படும் காலம் உங்கள் வாழ்வில் ஒரு பொற்காலம். எப்படி ஒரு அற்புதமான ஒரு இணைவு பார்த்தீங்களா? அதாவது எப்படின்னா, அதாவது இந்த அக்னி பிளம்பு வெடிச்சு வந்துச்சு அப்படின்னாக்கே அதில் வந்து என்னென்ன ஆற்றல் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி புரட்சியாக, அதாவது புதிய உத்வேகத்துடன் புதிய முயற்சிகள், நீங்கள் எண்ணிலடங்கா என்னெல்லாம் லைஃப்பில் செய்யணும்னு நினைக்கிறோம், வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறோம், அதுக்கு வித்தாக விதையாக உங்கள் வாழ்க்கையில் அமையக்கூடிய காலம் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலம். இந்த காலத்தில் சனியும் சுக்கிரன் சேரும் பொழுது, அசுரகுருவும் சனியும் சேரும் பொழுது செவ்வாயால் பார்க்கப்பட்ட முன்ன பார்த்தீங்கன்னா, அதாவது அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த மனிதன் தன் உயிரையே துச்சமென மதித்து ஒரு களத்தில் இறங்கினான். வாழ்வா சாவா, அதாவது வெற்றி பெற்றால் வெற்றி, வாழ் ஒன்று மரணம், இல்லைன்னா கர்ணம் தப்பினால் மரணம் சொல்லுவாங்கல்ல, பெற்றால் வெற்றி இல்லையேல் மரணம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்தால் வழி, இல்லாட்டினா வந்தால் மழை, வராவிட்டால் தலையின் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அமைப்பான காலம். இறுதி யுத்தம் உங்கள் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு இதில் நீங்கள் ஜெயிச்சே தீர்வீர்கள். அதற்குரிய காலம் உங்களுக்கு கனிந்து வருகொண்டிருக்கும். போராட்டத்தில் இறுதி வெற்றி உறுதி. ஆனான்றால் அந்த போராட்டத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய சவால்கள் எண்ணிலடங்கா எண்ணிலடங்கா எண்ணிலடங்கா. அத்தனை சவால்களையும் சந்தித்து, அத்தனை சத்துருக்களையும் எதிர்த்து, அத்தனை விதமான மித்திருக்களையும் போக்கி, அத்தனை விதமான துர் சக்திகளையும் நொறுக்கி இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஜெயிப்பதற்கான அடித்தளம் வித்தாக விதையாக அமையப் போகின்றது. இதில் நீங்கள் பின்வாங்காது நின்று நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைத்தால் வெற்றி உறுதி, வெற்றி உறுதி. ஏனென்றால் பயங்காட்டுவார்கள், அச்சங்காட்டுவார்கள். உங்களை வந்து பார்த்தா ஐயோ செஞ்சிடாத, மாட்டிக்கிடுவ, காணாமல் போயிடுவ, இது வந்து பெரிய ரிஸ்க்கு, இந்த மாதிரி பண்ணேன்னு வச்சுக்க ஒன்று உயிருக்கே ஆபத்து, இல்லை பொருளாதாரம் போனால் காணா காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து நிறைய பயமுறுத்தி பயங்காட்டி இதெல்லாம் நடக்க நம்மளும் கூட ஐயோ நமக்கு இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ, நம்ம பொருளாதாரத்தை இழந்துருவோமோ, வாழ்க்கையை இழந்துருவோமோ, நம்ம பின்னடைவை சந்திச்சிருவோமோ என்று நீங்களும் குழப்பத்தில் இருந்து இதை செய்யவா வேண்டாமா அப்படின்னு சொல்லி பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பல பல பரிதவிப்பை ஏற்படுத்தக்கூடிய காலம். ஏன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் வெற்றி அடைவதற்கு தடையாக இருப்பதே பலவீனம் என்று சொல்லக்கூடிய பயம்தான். அவனை வந்து பலவீனப்படுத்துறது. ஏய் செஞ்ச அவ்வளோதான், மாட்டினா காலி, இது அவன் செஞ்சு இப்படி ஆகிட்டா. அதாவது ஒரு துறையில் நீங்கள் இறங்கும் பொழுது அந்த துறை சார்ந்து தோல்வி அடைந்த நபர்களை பூரா உங்களுடைய நண்பர்களும் உறவுகளும் முன்வைப்பார்கள். ஏன்னா நீ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஏய் பார்த்தியா அந்த அவன் கடை வச்சான் நஷ்டமாயிட்டான், இந்த இவன் கடை வச்சான் நஷ்டமாயிடுச்சு, இவன் கடை வச்சான் நஷ்டமாயிடுச்சு, இவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறையில் தோல்வி அடைந்துள்ள அனைவருமே உங்கள் முன் நிப்பாட்டுவார்கள். நீங்கள் அதை கண்டு பயந்து விட்டு ஐயோ நமக்குலாம் இப்படி அப்போ நமக்கு இப்படி ஆயிடுமோ அப்படின்னு நினைத்தீர்கள் என்றால் நீங்கள் தோல்வி அடைவிடுவீர்கள். யார் எது செய்தாலும் எது சொன்னாலும் நீங்கள் செவி மடுக்காமல் உங்களுடைய எண்ணம், உங்களுடைய செயல், உங்களுடைய சொல் நேர்பாதையில் இருந்து நீங்கள் அடியெடுக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் வெற்றி படிக்கட்டாக அமையும். நீங்கள் வெற்றி மேல் வெற்றிவிடக்கூடிய காலகட்டமாக அமையும் என்பது இந்த காலகட்டத்தினுடைய முக்கியமான தருணம். எனவே இந்த காலகட்டத்தில் நல்ல தொழிலமையும், உங்கள் வாழ்வில் உங்களுடைய கௌரவம் பாதுகாக்கப்படும், பொருளாதாரம் உயரும், வாழ்க்கையில் உங்கள் கணவன் மனைவி உறவுகள் ஒற்றுமையடையும், குழந்தைகள் நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு, பூமி வீடு வாசல் மண்மனை யோகங்கள் கிடைக்கப்பெறும், வண்டி வாகனம் கிடைக்கப்பெறும், புதியதான தொழில் அமைக்கலாம், புதியதான பரிமாணம் அமைக்கலாம், ஊர் விட்டு ஊர் செல்வது, தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், வளர்ச்சிக்கான பாதைகள் திறக்கும். உங்களுடைய வாழ்வில் அதாவது உத்தியோகத்தில் உயர்வு உண்டா உயர் உயர்வு உண்டாகும், பொருளாதாரத்தில் மேன்மை உண்டாகும். உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஜீவாதாரம் என்று சொல்லக்கூடிய சம்பளத்தில் அதாவது ஊதிய உயர்வு ஏற்படும். இவையெல்லாம் நடைபெறக்கூடிய காலம் இந்த சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிரன் சனியுடன் இணைந்து திடீரென்று உங்களுக்கு ஒரு ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய புதையல் போல் செல்வத்தை கொடுக்கக்கூடிய காலம் இந்த காலம். தர்ம தேவதையுடைய காலம், தர்மம் நின்று ஜெயிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். அதில் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ராசியில் குருவும் இருந்து ஜென்மத்தில் இருந்து இயங்குகிறபடியால் ஜென்ம குருவும் தசம கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சனியும் சுக்கிரமும் திரிகோணத்தில் இருக்கக்கூடிய அதாவது திரிம மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் இணைந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும். எனவே இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் வெற்றி மேல் வெற்றிகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. அதை சரியாக பயன்படுத்துங்கள். குறிப்பாக உணவு விடுதி நடத்துபவர்கள், அதாவது பொழுதுபோக்கு அம்சம் சார்ந்த துறைகள் அனைத்திலும், அது சினிமா முதல் என்டர்டெயின்மெண்ட், அதாவது பியூட்டிஷியன் எடுத்துக்கலாம், அது தன் உடலை அழகுபடுத்துவது, தன் தொழிலை மேம்படுத்துவது, அதாவது என்டர்டெயின்மெண்ட் ஃபீல்டு என்று சொல்வார்கள், சுற்றுலாத்துறைகள், இவை எல்லாமே மேம்படும். வண்டி வாகன போக்குவரத்து துறைகள் மேம்படும். அது அதற்கேற்றபடி வெளியூர் வெளிநாடு பயணங்கள் எல்லாம் சிறக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய உறவுகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலமாக அமையும். உங்கள் குடும்பத்தில் நல்ல நாள் நடக்க போது திருமணம் சீக்கிரம் கைகூடும், குழந்தை பேறு உண்டாகும். உங்களுக்கு நீங்கள் நீங்கள் செய்யக்கூடிய அந்த உங்கள் வீட்டு குடும்ப விழாவாக இருக்கட்டும், இல்ல விழாவாக இருக்கட்டும், உங்கள் அலுவலக விழாவாக இருக்கட்டும், இவையெல்லாம் சிறப்பாக நடைபெறக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிதாக நிறைய செய்வதற்குரிய அமைப்பு நிறைய காத்து கொண்டிருக்கிறது. அது புத்தாண்டு. இந்த புத்தாண்டு புத்தாண்டு புனித புத்தாண்டு, உங்கள் வாழ்வில் என்றும் ஏற்றம் தரக்கூடிய புத்தாண்டு. இது சுக்கிர பெயர்ச்சி அமையிற புத்தாண்டு. எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி எல்லாரும் ஆங்கில புத்தாண்டு தினத்தில் கொண்டாடுவது. ஆங்கில புத்தாண்டு தினம் நடைபெறக்கூடிய முக்கியமான பயிற்சி சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் கும்பத்தில் அமர்ந்து உங்களை எல்லாம் வழிநடத்த இருக்கிறார். எனவே இந்த காலகட்டம் பொற்காலம் பொற்காலம் பொற்காலம். சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றியை பெறுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருணையை பெறுவான், கருணையை காட்டுவான், அருள்மழையை பொழிவான். உங்களுக்கு இந்த மாதிரி ஜாதகத்தில், உங்களுடைய சொந்த ஜாதகத்தில், உங்கள் குடும்ப ஜாதகத்தில் யாருக்காவது ஏதாவது பிரச்சனை ஏதாவது இருந்தாலும் கீழே கொடுக்கப்பட்ட என்னுடைய தொலைபேசி நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். எனது தொலைபேசி எண் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு ஒன்று. இந்த எண்களுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெளிவுபடுத்தி உங்கள் வாழ்வில் வளமோடு நலமோடு வாழுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.